தென்னைக்கு அதிக தண்ணி தேவையா இல்லையான்னு கேட்டா காயணும் பாயணும். தண்ணி 3 அடிக்கு வெளில தான் கொடுக்கணும். தென்னையினுடைய கழிவுகளை உரமா மாத்தணும். உழவு ரொம்ப கொடுக்க கூடாது. தென்னை மரம் பச்சை கொடுக்குமே தவிர ஒரு மரத்துல கூட குறும்பைகள் தங்காது. அளவுக்கு அதிகமான தண்ணி, ரெண்டாவது அதிக உழவு. இப்படி இருந்தா ஏறக்குறைய நீங்க ஒரு 25 வருஷம் மரம்னு சொன்னீங்க. ஆனா மரம் வந்து ஏன் எல்லா மரத்துல தலைகள் சிரித்துக்கிட்டே போகுது பாருங்க. தூர் வந்து பெருசா இல்ல, மட்டையினுடைய லெந்து கம்மியா இருக்கு, பாலையினுடைய லெந்து கம்மியா இருக்கு. ஒரு மரத்துல 36 மட்டை இருக்கணும், ஆனா இருக்கிறது 20-25 மட்டை தான் இருக்கு. பராமரிப்புல உள்ள குறைபாடுகள், தலைகள் வளராம இருக்கிறதுக்கு பாக்கு ஊடு பயிரா டென்ஸ், அதாவது அடரு முறையில பாக்கு நடுங்க, வாழை போடுங்க, இல்லாட்டி ஜாதிக்காய் வைங்க. இதெல்லாம் வச்சீங்கன்னு சொன்னா களைகள் கீழே வளராது. நீங்க உழுதுனா இந்த தென்னை மரம் எத்தனை வருஷம் ஆனாலும் என்ன உரம் கொடுத்தாலும் காய்க்காது.